திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன். கோதில் குலத்தருந்தல் கோயில் பிணா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோரம்பாவாய். திருவாசகம் திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: குற்றமற்ற குலத்தில் தோன்றி சிவபெருமானின் திருக்கோயிலில் தொண்டு செய்கின்ற பணிப்பெண்களே, மண்ணுலகத்திற்கு கீழே உள்ளதாக கூறப்படும் அதலம் முதலான பாதாள உலகங்கள் ஏழுக்கும் கீழே சொற்களையெல்லாம் கடந்த எல்லையில் உள்ளன இறைவனின் திருவடித்தாமரைகள். மலர்களைச் சூடிய அவன் திருமுடியோ எல்லா பொருட்களும் கீழ்பட தான் மேம்பட்டு விளங்குகிறது. உமாதேவியை தன் உடலில் பாதியாக கொண்டவன் ஆதலால் அவன் ஒரே திருமேனியை உடையவன் அல்லன், பல்வேறு வடிவினன். அவனே வேதங்களை தோற்றுவித்த முதல்வன். விண்ணுலகத்தவரும் மண்ணுலகத்தவரும் காலவரையறையின்றி எவ்விதத்தில் எவ்வகையில் தொழுதாலும் முற்றிலுமாக அவன் இயல்புகளும் புகழ்களும் ஒரு வரம்புக்கு உட்படாதவை. அவன் உயிர்கள் அனைத்திற்கும் துணைவன். மெய்யடியார்களின் அன்பு நிறைந்த மனத்தகத்தே உறைபவன். அவன் ஊர் யாது, அவன் பேர் யாது, அவனுக்கு உறவினர்கள் யார், அவனுக்கு மாறுபட்டவர்கள் யார், அவனை பாடும் முறைமை யாது, நீவிர் அறிந்திருந்தால் கூறுவீர்களாக. திருச்சிற்றம்பலம்.